ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேர்க்கடலை பொடி. இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தோம்னா கொத்தமல்லி, கடலை, கருவேப்பிலை, உப்பு, மிளகாய். இப்போது கொத்தமல்லியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது யூஸ்வலாக நிறையா ஏரியாவில் இதை வந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒரு சில ஊரில் வந்து இது ரொம்ப ஃபேமஸ். அதாவது இது ரொம்ப எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பொடி இது. இது பார்த்தோன்னா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் அவ்வளோ ஒரு சூப்பரான காம்பினேஷன் இது. அடுத்தது வரமிளகா, இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிலர் காரம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஒரு சைடு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் கருவேப்பிலை நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னா இன்னும் நல்லது. இது நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது நம்ம பொடியாக பண்ணுறதுனால எல்லாமே ட்ரையாக தான் நம்ம வந்து வறுக்க போகிறோம். எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. எல்லாமே ட்ரையாக வறுத்து எடுத்து வச்சுட்டு இதையும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக மெயின் இன்க்ரீடியண்ட் நிலக்கடலை, வேர்க்கடலை வேர்க்கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஓரளவுக்கு இந்த கன்சி இந்த இந்த அளவுக்கு வறுபட்டால் போதுமானது. ரொம்ப வறுத்தாலும் அது ரொம்ப தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் இதை மட்டும் கரெக்டாக பார்த்து எந்த அளவுக்கு வறுக்கணுமோ வறுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு கொத்தமல்லி, மிளகாய், கருவேப்பிலை இது மூணையும் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு பொடி பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வேர்க்கடலை ஆட் பண்ணி பொடி பண்ணிக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம வேர்க்கடலை பொடி ரெடி.